ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நான் உங்கள் அருண்.
மறைந்த முன்னாள் முதல்வர் jayalalithaவின் நகைகளை பெற்றுக்கொள்ள தமிழக அரசுக்கு பெங்களூர் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மார்ச் ஆறு மற்றும் ஏழாம் தேதியில் தமிழ்நாடு அரசு மாநிலத்துறை செயலாளர் நேரில் ஆஜராகி பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் jayalalitha மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. அப்போது jayalalithaவின் poes garden இல்லத்தில் நடந்த சோதனையில் தங்க நகைகள், வைர நகைகள், வெள்ளிப் பொருட்கள், கை கடிகாரங்கள் என ஏராளமானவை பறிமுதல் செய்யப்பட்டன. jayalalitha சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை பெங்களூர் நீதிமன்றத்தில் நடைபெற்றதால் பறிமுதல் செய்யப்பட்ட நகை உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தும் அங்குள்ள கர்நாடகா கவர்மெண்டில் வைக்கப்பட்டன. இதற்கிடையே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு jayalalitha உடல்நலக்குறைவால் காலமானார். அதனைத் தொடர்ந்து சொத்து குவிப்பு வழக்கில் sasikala, இளவரசி, சுதாகரன் ஆகியோர் குற்றவாளிகள் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதனையடுத்து sasikala உள்ளிட்ட மூவரும் பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையில் தண்டனை அனுபவித்து விடுதலையாகினர். இதற்கிடையே jayalalithaவின் பொருட்களை ஏலமிட வேண்டும் எனவும் அதன் மூலம் வரும் பணத்தை நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்த வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர் நரசிம்மமூர்த்தி என்பவர் பெங்களூர் சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். முன்னாள் முதல்வர் jayalalithaவின் அண்ணன் மகள் ஜே தீபா அரசால் பறிமுதல் செய்யப்பட்ட jayalalithaவின் பொருட்களில் தனக்கு உரிமை உண்டு எனவும் அவற்றை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் மனு தாக்கல் செய்தார். அவரது மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. jayalalithaவின் சொந்தமான பொருட்கள் தொடர்பான வழக்கு சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் அண்மையில் விசாரணைக்கு வந்தபோது நகைகளை ஏலமிடுவதற்கு பதிலாக தமிழக அரசின் உள்துறை மூலமாக தமிழ்நாட்டுக்கு மாற்றுவது நல்லது. தமிழக அரசு செயலாளர் அந்தஸ்தில் உள்ள ஒரு அதிகாரியை நியமித்து அவர் மூலமாக போலீசாருடன் இணைந்து நகைகளை பெற்றுக்கொள்ள வருமாறு உத்தரவிட்டது. இந்நிலையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalithaவின் தங்க நகைகள், வெள்ளி நகைகள் வரும் மார்ச் ஆறு, ஏழு ஆகிய தேதிகளில் தமிழக உள்துறை செயலாளர் நேரில் ஆஜராகி பெற்றுக்கொள்ளலாம் என பெங்களூர் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நகைகளை பெற்றுக்கொள்ளும் நாளில் தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து தரவும் பெங்களூர் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி பெங்களூரிலிருந்து இருபத்தெட்டு கிலோ தங்க நகைகள், வைர நகைகள், எட்நூறு கிலோ வெள்ளி, பதினொன்றாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு விலை உயர்ந்த பட்டுப்புடவைகள், எழுநூற்று நாற்பது விலை உயர்ந்துள்ள செருப்புகள், ஆறு பெட்டியில் உள்ள jayalalithaவுக்கு சொந்தமான நகைகள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட உள்ளது. இவற்றின் மதிப்பு பல கோடி இருக்கலாம் என தெரிகிறது. நகைகளை கர்நாடக அரசிடமிருந்து தமிழக அரசு பெறுவதற்கு jayalalitha மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை நடத்துவதற்கு கர்நாடகா செய்த செலவு ஐந்து கோடி ஆகும். அந்த ஐந்து கோடி ரூபாய் டிடியை அனுப்புமாறு பெங்களூர் நீதிமன்றம் உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தது ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நான் உங்கள் அருண்.